உளுந்தூர்பேட்டை அருகே நூறு ஆண்டுகளை கடந்த அரசு பள்ளிக்கு கிராம மக்கள் சீர்வரிசை.
தமிழ்தாய் வாழ்த்துகள் ஆரம்பிக்கின்றோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் எம்குனத்தூர் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தொடங்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுடன் நூறு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் நூற்றாண்டை கொண்டாட அரசு முன்வராத நிலையில் அன்றைய காலகட்டத்தில் ஊர் பொதுமக்களின் சார்பில் பள்ளியின் நூற்றாண்டை கொண்டாடும் விதமாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பள்ளியின் வாயிலில் நூற்றாண்டு வாயில் வளைவு பொதுமக்களின் சார்பில் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த ஆண்டு நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என எம் குன்னத்தூர் கிராம பொதுமக்களில் கோரிக்கையின் பேரில் தொடக்கப்பள்ளிக்கு இன்று நூற்றாண்டு விழா மற்றும் பள்ளியின் ஆண்டு விழா முன்னாள் மாணவர்கள் இணையும் விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கிராம பொதுமக்கள் மேளதாளங்கள் முழங்க வானவேடிக்கையுடன் தாய் வீட்டு சீர்வரிசை போல் பள்ளிக்கு தேவையான பீரோ, டேபிள், கடிகாரம், ஆசிரியர்களுக்கு புத்தாடைகள் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக சென்று பள்ளியில் கொடுத்தனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மேடையில் மாணவர்கள் பேச்சுப் போட்டி, நடனப் போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இந்நிகழ்வில் இருபால் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள், கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
திருட நினைச்சா கூட திருட முடியாது. மிகப்பெரிய அரசு நினைச்சா கூட கொல்ல முடியாது. எதை? கல்வியை. சரிங்களா? கொண்டிருக்கும் நமது
எந்த வேலைக்கு வேணாலும் வெளியில போயிருப்பீங்க. அப்ப படிப்பு எவ்வளவு முக்கியம், நான் தான் குழந்தை படிச்சா போதும் அப்படின்னு நிறைய பேர் அதுக்காக தான் உழைச்சிருப்பீங்க. அப்ப பார்க்கும்போது ஒரு நூறு ஆண்டு நிறைவுற்ற பள்ளி அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாவே அது ஒரு கோயில், கோயிலா தான் நினைக்கிறோம் நம்ம. கல்வி கோயில். நம்ம குழந்தை பிறந்த உடனே கண்ணு திறந்தா எவ்வளவு நம்மளுடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு சரித்திரமாக வேண்டும்.
ரயன் லேக் மற்றும் குடும்பத்தார் அவர்கள், ஏழுமலை அவர்கள்.
கோயிலுக்கு பண்ற தர்மங்களோடு.